வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளை செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச புத்தக கண்காட்சியை பார்வையிட்டார் ஜனாதிபதி. இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் பலி, இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தல். மரக்கறிகளின் விலைகளில் வீழ்ச்சி. மும்பையில் பயங்கரவாத அச்சுறுத்தல். கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்று வரும் சர்வதேச புத்தக கண்காட்சியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிட்டுள்ளார். இலங்கை புத்தக வெளியீட்டாளர்கள் சங்கத்தினால் வருடாந்தம் ஏற்பாடு செய்யப்படும் குறித்த கண்காட்சி நேற்று ஆரம்பமானது. அதில் 400 கண்காட்சி கூடங்களுடன் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் புத்தக கண்காட்சிக்கு வருகை தந்திருந்த பொதுமக்களுடன் ஜனாதிபதி சிநேகபூர்வமான கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த கண்காட்சி எதிர்வரும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி வரை நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து போட்டியிடுவதற்கு முன்வருமாறு கூட்டணியிலிருந்து விலகிச் சென்ற ஏனைய பங்காளி கட்சிகளுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுவித்துள்ளது. வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவ்வாறு குறித்த கட்சிகள் இந்த அழைப்பை ஏற்று மீண்டும் இணையாவிட்டால் இலங்கை தமிழரசுக் கட்சி தனியாக போட்டியிடுவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு வெளியே தமிழர்கள் செறிந்து வாழும் கொழும்பு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் போட்டியிடுவது குறித்து பரிசீலிக்கப்படுவதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் ஜனாதிபதி சமிச்சை காட்டினால் மட்டுமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என ஏற்றுக்கொள்ள முடியும் என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஜெனித்ரா இதனை தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்க போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யுத்தம் முடிவடைந்து 12 வருடங்கள் கடந்த போதிலும் இதுவரை நீதி கிடைக்கவில்லை. உலக முறையிலும் எவ்வித நம்பிக்கையும் இல்லை. நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறைக்காகவே இதுவரை போராடி கொண்டிருக்கிறோம். அத்துடன் 300க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் காணாமல் போயுள்ளார்கள். இலங்கை சர்வதேச சிறுவர் தினத்தை கொண்டாடுபவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். சர்வதேச சிறுவர் தினமான அக்டோபர் 1ஆம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளோம். இந்த போராட்டத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இலங்கை அரசாங்கம் 75 வருடங்களாக தமிழ் மக்களை ஏமாற்றியது. இனி நாங்கள் ஏமாற தயாராகவில்லை. ஆகவே புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எமக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு முன்வந்தால் மாத்திரமே உண்மையான மாற்றத்தை கொண்டு வந்தார் என எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி ஜெனித்ரா மேலும் தெரிவித்துள்ளார்.
புதிய அமைச்சுக்களின் விடயதானங்களை அறிவித்து அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி புதிய அமைச்சர்களின் கடமைகளை மற்றும் அவர்களது கட்டுப்பாட்டில் கீழ் காணப்படும் பணியகங்கள், திணைக்களங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் அரசு கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட விவரங்களை அறிவித்து இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. கெண்டி பதுளை பிரதான வீதியில் பெலிகுல் ஓயா பகுதியில் நேற்று பிற்பகல் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் குறித்த பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்து பேருந்து சாரதி மற்றும் 3 பாடசாலை மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் மரக்கறிகளின் விலைகள் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதன்படி கேரட், போஞ்சி, கோவா, வெண்டைக்காய் மற்றும் பூசணிக்காய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய கொழும்பு மேனிங் சந்தையில் ஒரு கிலோகிராம் போஞ்சி 200 ரூபாயாகவும் ஒரு கிலோகிராம் கேரட் 150 ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் ஒரு கிலோகிராம் கோவா 220 ரூபாய்க்கும் ஒரு கிலோகிராம் கத்திரிக்காய் 200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு கிலோகிராம் கத்திரிக்காய் 200 ரூபாயாகவும் ஒரு கிலோகிராம் பூசணிக்காய் 60 ரூபாயாகவும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவில் மும்பையில் பயங்கரவாத அச்சுறுத்தல் காணப்படுவதாக அந்நாட்டு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலை அடுத்து மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி வழிபாட்டு ஸ்தலங்கள், போக்குவரத்து நிலையங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடங்களில் ஒத்திகை பாதுகாப்பு பயிற்சிகளை நடத்துமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல் விடப்பட்டுள்ளது. 2023 2024 ஆண்டுக்கான வருமான வரியை எதிர்வரும் 30ஆம் திகதி அல்லது அதற்கு முன்னதாக செலுத்துமாறும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வரி செலுத்துவோரிடம் கோரியுள்ளது. அத்துடன் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 30ஆம் திகதிக்கு முன் நிலுவையிலுள்ள அனைத்து இயல்பு நிலை வரிகளையும் செலுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WA Sobalika Chandrasekara கோரியுள்ளார். குறித்த திகதிக்கு பின் வரிகளை செலுத்த தவறும் நபர்களுக்கு எதிராக உள்நாட்டு இறைவரி சட்ட நியதிகளுக்கு அமைவாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் அவர்கள் மீது வரிகளை பெற்றுக்கொள்வதற்கான கடுமையான வரி சேகரிப்பு செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் 1944 என்ற துதிர இலக்கத்துக்கோ அல்லது அருகிலுள்ள உள்நாட்டு இறைவழி திணைக்களத்தில் பிராந்திய அலுவலகத்துக்கோ சென்று இந்த விடயம் தொடர்பில் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் WA Sobalika Chandrasekara தெரிவித்துள்ளார். கொள்கை வட்டி விகிதங்களை மாற்றமின்றி தொடர்ந்தும் ஒரே மட்டத்தில் பேண இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளது. இதற்கமைய துணை நில்வைப்பு வசதி வீதம் 8.25% தொடர்ந்தும் பேணப்பட உள்ளது.
அத்துடன் துணை நெல் கடன் வசதி வீதம் 9.25% மாற்றமின்றி பேண உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூர் சந்தைகளில் கணிசமான டொலர்களை மத்திய வங்கி கொள்வனவு செய்ததனூடாக உத்தியோகபூர்வ கையெடுப்பு கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் 6 பில்லியன் அமெரிக்க டொலர்களாக அதிகரித்துள்ளது. பெய்ரூட்டில் இஸ்ரேலினால் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் ரசல்லா கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை கூறுகின்றன. எனினும் ஹிஸ்புல்லா அமைப்பு இது தொடர்பில் எந்த ஒரு அறிவிப்புகளையும் இதுவரை வெளியிடவில்லை. தெற்கு பெய்ரூட்டில் இன்று காலை வரை வான்வழி தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. லெபனானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை கண்டறிந்த பின்னர் இன்று காலை பெக்கா பள்ளத்தாக்கில் உள்ள இலக்குகள் மீது தாக்குதல்களை நடத்துவதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் லெபனானில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் சுமார் 800 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 39,137 பேர் டெங்கு நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் மாகாணத்தில் 16,463 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. அதே நேரம் டெங்கு நோயினால் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 19 பேர் பலியாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.